ரெண்டு மேட்ச் தோத்தவனே எங்களை ரொம்ப இலக்காரமாக நினச்சிட்டிங்களா? எங்களோட ஹோம் கிரவுண்டில் நாங்கள் எப்படி மாசான கம்பேக் கொடுத்தோம் பார்த்தீங்களா? இப்படி வந்து மும்பை கெத்தாக சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு கேகேஆரை சல்லி சல்லியான்னு நொறுக்கியிருக்காங்க. இன்னைக்கு மும்பைக்கும் கேகேஆருக்கும் நடந்த மேட்ச்சில் மும்பை டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, மும்பை வேகமாக விக்கெட் எடுக்கணும்ப்பா, கேகேஆரோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் ஸ்ட்ராங்காக இருக்க போகுது, சுனில் நரேனும் டீகாக்கும் நல்லா விளாட போகிறாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் சுனில் நரேன் என்னென்னா ஃபஸ்ட்டு ஓவர்லேயே போல்ட்டோட பாலில் டக் அவுட் ஆகிட்டு நடைய கட்டிட்டாருங்க. அதுக்கப்புறம் டீகாக் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா டீகாக்கோட விக்கெட்டையும் தீபக் சாகர் வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் என்னதான் ரெண்டு விக்கெட் போனாலும் கேப்டன் ரஹானே இருக்கார்ல, இவர் ஒரு ஸ்டெடியான இன்னிங்ஸை விளையாடுவார் அப்படின்னு பார்த்தா அப்போதாங்க ரஹானேவோட விக்கெட்டை அஸ்வனி குமார் எடுத்தார். அப்போ வந்து கேகேஆர் கேமனா இவர் வந்த மனுஷன்தான். அடுத்தடுத்து மனுஷன் ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை நாலு விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. இதனால கேகேஆர் பேட்ஸ்மேன்ஸ்னால ஒன்றுமே பண்ண முடியல. எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வர அவுட் ஆக அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு மேட்ச்சில் கேகேஆர் ரொம்ப மோசமாக பதினேழாவது ஓவர்ல வெறும் நூற்றி பதினாறு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தவொடனே நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு இந்த மேட்சை மும்பை அசால்ட்டாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு. அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு ரோஹித் சர்மாவும் ரிக்கல்டனும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்போ தாங்க ரசல் வந்து ரோஹித் சர்மாவோட விக்கெட்டை வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் ரிக்கல்டனும் வில்ஜாக்ஸும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. அது ரிக்கல்டன் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பினாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே இன்னைக்கு மேட்ச் முடிஞ்சிரும்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்தில் Will Jacks வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவும் ரிக்கல்டனும் சேர்ந்து இந்த மேட்சை வந்து முடிச்சிட்டாங்க. இந்த மேட்சை மும்பை வந்து பதிமூணாவது ஓவர்ல ரொம்ப கம்ஃபர்டபுளாக எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை மும்பை இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அஸ்வனி குமார் தாங்க. ஏன்னா மனுஷன் இன்னைக்கு ஐபிஎல்ல முதல் போட்டியில் வந்து களமிறங்கி நான் டெபியூட் பிளேயராக கிளம்புறேன்னா கூட நான் வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நாலு விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு. இதனால தான் மும்பைனால் கேகேஆரை கம்மியான ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. இதனால தான் மும்பை வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக மேட்சை வந்து வின் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இது மும்பைக்கு தேவையான வெற்றி தாங்க. ஏன்னா இந்த ஐபிஎல் சீசனில் ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கு எதுவுமே சரியாக வரல. கண்டினியூஸாக ரெண்டு மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. என்னப்பா எல்லா டீமும் ஒரு மேட்சாவது வின் பண்ணிட்டாங்க, மும்பை ஒரு மேட்ச் கூட வின் பண்ணாமல் இருக்காங்களே, போன சீசன் மாதிரி மும்பை மோசமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருவாங்களோ அப்படின்னு நிறைய பேர் மும்பை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்குற மாதிரி நாங்கள் வெற்றி மட்டும் அடைய மாட்டோம், சும்மா அதிரி புதிரியான வெற்றி அடைவோம் அப்படின்னு சொல்லி டிஃபெண்டிங் சாம்பியனான கேகேஆரைவே அசால்ட்டாக வீழ்த்தி இந்த மேட்சை மும்பை வின் பண்ணியிருக்காங்க. இப்போ இதே மாதிரி அடுத்தடுத்த மேட்ச்சில் மும்பையோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குமா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.